எனக்கு கேரளாவில் ரொம்ப பிடிச்ச Wayanadல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. இதை பார்த்தாலே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமாகவும் இருக்கு. இந்த இன்சிடென்ட் எப்படி நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இருவழிஞ்சி ரிவர் வந்து பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக பெஞ்சிட்டே இருந்தனால ஓவர் ஃப்ளோ ஆயிடுச்சுங்க. அதனால லேண்ட்ஸ்லைட் ஆகி முண்டக்கை, சூரல்மலா இதை சுற்றி இருக்கிற வில்லேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ல அடிச்சுட்டு போயிடுச்சுங்க. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பகல நடந்திருந்தாவோ கிட்டத்தட்ட ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பீப்புள்ஸை வந்து காப்பாத்திருக்க முடியும். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஆயிரம் பேரை வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் ஆர்மி ஃபோர்ஸ்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்கியூ பண்ணிருக்காங்க. நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு எவ்வளவு கனவுகளோட வந்து பாத்தீங்கன்னா தூங்கியிருப்பாங்க. அந்த கனவுகளோடு உயிர் போகும்போது எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும்ல. நம்ம மூலியமா Wayanad மக்களுக்கு ஒருவேளை சாப்பாடாவது போய் சேரணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற ஸ்கேனர் இருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே போடுறேன். உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்க. Do for Wayanad and come back soon Wayanad. Stay safe guys.